வணக்கம் dpk talks. Karthigai deepam சீரியலில் முக்கியமான 3 பேர் மாற்றப்பட்டிருக்காங்க. ஜீ தமிழில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பட்ட கார்த்திகை தீபம் சீரியலில் சமீபத்தில் தான் ஸ்கிரிப்ட் ரைட்டர், டைலாக் ரைட்டர் 2 பேருமே மாற்றப்பட்டாங்க. அதை நம்ம வீடியோவிலே சொல்லியிருந்தோம். இந்த நிலையில் கார்த்திகை தீபம் சீரியலோட டைரக்டரையுமே இப்போ மாற்றிருக்காங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் ஆரம்ப காலகட்டங்களில் சதாசிவம்ன்றவர் தான் டைரக்ட் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் கார்த்திக்ன்றவர் தான் கார்த்திகை தீபம் சீரியலை இப்போ வரைக்குமே டைரக்ட் பண்ணியிருக்காரு. கார்த்திக் அவர்கள் கார்த்திகை தீபம் சீரியலை ரொம்பவும் நல்லா டைரக்ட் பண்ணிட்டு வந்த நிலையில் திடீர்னு அவர் இப்போது சீரியலை விட்டு விலகிட்டார். அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. இந்த நிலையில் புது director ஒருத்தர் கார்த்திகை தீபம் சீரியலை இனி டைரக்ட் பண்ண போகிறாரு. கார்த்திகை தீபம் சீரியலை கார்த்திக் அவங்களுக்கு பதிலாக புதிதாக ரத்னம் வாசுதேவன் அவங்க தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. ரத்னம் வாசுதேவன் அவங்க ஆல்ரெடி சில்லுன்னு ஒரு காதல், பூவே பூச்சூடவான்ற 2 சூப்பர் ஹிட் சீரியலை கொடுத்துருக்காரு. இதே போல் இப்போ கரண்ட்டாக ஓடுற மாரி சீரியலையுமே அவர் தான் டைரக்ட் பண்ணிட்டு வராரு. இந்த நிலையில் கூடுதல் பொறுப்பாக கார்த்திகை தீபம் சீரியலையும் இனி ரத்னம் வாசுதேவன் அவர்கள் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. இப்போது அவரோட ஷூட்டிங் கேரளாவில் நடந்துகிட்ருக்கு. ரொம்பவும் பரபரப்பான காட்சிகளோட அவர் இப்போது டைரக்ட் பண்ணிட்டு வராரு. கண்டிப்பாக ஒரு புது மாற்றத்தை நாம் சீரியலில் எதிர்பார்க்கலாம்னு நம்பலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட கரண்ட் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 4.79 டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் வந்துட்டு இருக்குது. கூடிய விரைவில் இன்னும் நல்ல டிஆர்பி ரேட்டிங் கார்த்திகை தீபம் சீரியலுக்கு கிடைக்கும்னு நாம் முழுசாக நம்பலாம். அதுக்கான வாழ்த்துக்களையும் ரத்னம் வாசுதேவன் சாருக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.